ஆளுகின்ற ஒரு அரசாங்கம், மாநில அரசாங்கம் உதவிக்காக ஓடி வந்திருக்க வேண்டும். இந்த பகுதியில் ஒரு கவுன்சிலரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ யாருமே வரவில்லை. மக்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். ஒரு பள்ளம் தோண்டுவாங்க, அந்த பள்ளத்தில் ஒரு சின்ன ஒரு கேபிளை வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த மாதம் அதே பள்ளம் தோண்டுவாங்க. திரும்பியும் அதை பெர்மனண்டாக அங்கிருந்து இங்கே வரைக்கும் கேபிள் போடுவதற்கு அலட்சியம், சோம்பேறித்தனம், கொள்ளை, ஊழல். அந்த கேபிளை கூட திருடிடுறான். மத்திய அரசாங்கம் மிகச் சிறப்பான வகையில சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஆளக்கூடிய திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் மிகவும் மோசமான ஒரு நிலையில இந்த வெள்ள மிகப்பெரிய இந்த வெள்ளத்தினுடைய தாக்கத்தை அவர்கள் எதிர்கொண்டு சேவோன்னு அறிவிப்பாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் நாங்க, எல்லாருக்கும் ஆயிரம் கொடுத்தாங்களா? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் நாங்க, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு இருக்கு இல்ல ஏதாவது சொல்லணும், இதுக்கு முன்னே கொடுத்துருக்கணும் அந்த ஆறாயிரம் ரூபாவை. அதை கொடுப்பதற்கு தயங்கி அறிவிப்பை மட்டும் வெளியிட்டு ஒரு ஒரு கண்ணாமூச்சி விளையாடு மாதிரி அந்த மாதிரி இந்த அரசாங்கம் மக்களோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய சார்பாக இன்றைய தினம் எழுபத்தி மூன்றாவது வட்டம் நூற்றி எழுபத்தி நாலாவது பூத்தில் மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எங்களால் இயன்ற நல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதி மிகவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி. வீடுகளிலெல்லாம் வெள்ளம் புகுந்து பொருட்கள் எல்லாம் சேதமடைந்து மக்கள் மிகவும் துயரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பல நாட்கள் இங்கே வந்து எலக்ட்ரிசிட்டி பவர் கனெக்ஷனே கிடையாது. மக்களுடைய பொருள்கள் எல்லாம் தண்ணியில் மூழ்கி போய்விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆளுகின்ற ஒரு அரசாங்கம், மாநில அரசாங்கம் உதவிக்காக ஓடி வந்திருக்க வேண்டும். இந்த பகுதியில் ஒரு கவுன்சிலரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ யாருமே வரவில்லை. மக்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு தேவையான ஏதாவது இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இது போதாது. இங்கு மக்கள் இங்கே நீங்களாம் பார்க்குறீங்க, கண்ணால் பார்க்கிறீர்கள். இங்கே வந்து ஓரளவு வேலை செய்து சம்பாதித்து குடும்பத்தை நடத்தக்கூடிய கௌரவமான மனிதர்கள் இவர்கள் வந்து வீதிக்கு வந்து தங்களுக்கு சில நாட்களுக்கு தேவையான பொருளாவது கிடைக்காதா என்கிற ஒரு ஏக்கத்தில் வந்து கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பவர் கனெக்ஷன் பா இந்த இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் ஒரு வாரம் பவர் கனெக்ஷன் கிடையாது, பவர் சப்ளை கிடையாது, தண்ணி கிடையாது, குடிக்க தண்ணீர் கிடையாது. மக்கள் வந்து வீட்டுக்குள்ளே போகிற எல்லா வண்டிகளை, வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் எல்லாம் மூழ்கி போயிடுச்சு. அதையெல்லாம் சரி செய்வதற்கே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு.
நாலு சக்கர வாகனங்கள்லாம் வைத்திருக்கிறவங்க அது தப்பிச்சதுன்னா ஒன்று, தப்பிக்கவே இல்லை. திடீரென்று வந்து வெள்ளம் அணையை திறந்து விட்டாங்க, தண்ணி வந்து வீட்டுக்குள்ளே வீடு முழுக்க பல பேர், நீங்கள் சென்னையிலே பார்த்தீங்க, பல வீடுகள் வெள்ளம் புகுந்து வீட்டுக்குள்ளேயே மக்கள் இறந்து போன அந்த செய்தியெல்லாம் பார்த்தோம். மக்கள் அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய சார்பாக நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கு இறைவன் எங்களுக்கு எல்லா விதமான ஒரு அருளும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் சாதாரண மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக அவர்களுக்கு காப்பீடு திட்டம், ரேஷன் கொடுக்குறாங்க. இந்த ரேஷனில் வந்து முப்பது ரூபாய் கான்ட்ரிபியூஷன் யாருச்சுன்னா நரேந்திர மோடிஜி அவரோட மத்திய அரசாங்கத்தினுடைய கான்ட்ரிபியூஷன். இதே பகுதியில் நாங்கள் ஆயுஷ்மான் பாரத் கேம்ப் போட்டோம். அந்த கேம்பில் வந்து நிறைய பேர் காப்பீடு காப்பீடு திட்டத்துக்கான அந்த முகாம்கள்லாம் போட்டோம். திருப்பி பல மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கெல்லாம் முகாம்கள்லாம் போடக்கூடிய ஒரு முயற்சியில் இருக்கிறோம். மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மாநில அரசாங்கம் விழித்து கொள்ள வேண்டும். மாநில அரசாங்கம் தேவையான நேரத்தில் தேவையான மக்களுக்கு அந்த உதவி போகக்கூடிய வகையில் செய்ய வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஆறாயிரம் ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஆறாயிரம் ரூபாய் இதுக்கு முன்னாலேயே இரண்டு நாட்களுக்கு முன்னாலே அந்த பணம் இந்த வீடுகளுக்கு போய் சேர்ந்திருக்கும் என்றால் இங்கே இவ்வளவு மக்கள் நின்று இந்த உதவிக்காக வந்திருக்க மாட்டார்கள். யாரும் உதவி கேட்டு சண்டை போடுபவர்கள் கிடையாது. மரியாதையானவர்கள், தொழில் செய்பவர்கள், கௌரவமானவர்கள். இவர்களுக்கு அரசாங்கம் எதுவும் செய்யாத ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து எங்களுடைய அமைப்பினுடைய ஒரு சில தொண்டர்கள் சேர்ந்து செய்யக்கூடிய உதவி எங்களால் எல்லோருக்கும் அவர்களுடைய எதிர்பார்ப்பு கேட்க செய்ய முடியாவிட்டாலும் கூட முடிந்த அளவு செய்திருக்கிறோம். மீண்டும் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த குறைபாடுகள் இந்த இடத்துல பவர் கட்டு அப்படின்றது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வரும். ஒரு பள்ளம் தோண்டுவாங்க. அந்த பள்ளத்தில் ஒரு சின்ன ஒரு கேபிளை வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த மாதம் அதே பள்ளம் தோண்டுவாங்க. திரும்பியும் அதை பெர்மனண்டாக அங்கேருந்து இங்கே வரைக்கும் கேபிள் போடுவதற்கு இந்த மின்சார வாரியத்திற்கு, மின்சாரத்துறைக்கு அலட்சியம், சோம்பேறித்தனம், கொள்ளை, ஊழல். அந்த கேபிளை கூட திருடிடுறான், கேபிளை கூட திருடிடுறான். அதனால ஒரே கேபிளாக போட மாட்டேன்றான். எல்லா வீடுகளிலும் பவர், குழந்தைகள் என்ன கஷ்டப்படும், வயதானவர்கள் என்ன கஷ்டப்படுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மாநில மத்திய அரசாங்கம் மிகச் சிறப்பான வகையில சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஆளக்கூடிய திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் மிகவும் மோசமான ஒரு நிலையில இந்த வெள்ள மிகப்பெரிய இந்த வெள்ளத்தினுடைய தாக்கத்தை அவர்கள் எதிர்கொண்டு இன்னும் உதவிகள் வந்து சேரல. சேவோன்னு அறிவிப்பாங்க, ஆயிரம் ரூபா கொடுப்போம்னாங்க. எல்லாருக்கும் ஆயிரம் கொடுத்தாங்களா? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம்னாங்க. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா? ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு இருக்கு இல்லை ஏதாவது சொல்லணும், இதுக்கு முன்னே கொடுத்துருக்கணும் அந்த ஆறாயிரம் ரூபாவை. அதை கொடுப்பதற்கு தயங்கி அறிவிப்பை மட்டும் வெளியிட்டு ஒரு ஒரு கண்ணாமூச்சி விளையாடு மாதிரி அந்த மாதிரி இந்த அரசாங்கம் மக்களோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
மா, இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
வரீங்க.